மாணவ பருவங்களில் உள்ள கல்வியை நன்றாக கற்கும் நோக்கிழமை மட்டுமே அளிக்கப்பட்டு வருகிறது நீங்கள் உங்கள் கல்வியை நல்லா நல்லா பிடிச்சி நல்லா கையில் பற்றி கொள்ளுங்கள் இந்த கல்வி மட்டுமே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் செல்வம் வரும் போகும் பதவி வரும் போகும் அதிகாரம் கையில் வரும் போகும் பட் இந்த கல்வி மட்டும் உங்களை என்றைக்குமே இந்த கல்வியின் உழைப்பும் கூட இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படியாக இருந்தாலும் மேலே போய்கிட்டே தான் இருப்பீங்க நான் இன்றைக்கு ஒரு கிராமப்புறத்தில் இருந்து வந்த ஒரு மாணவன் ஆனால் நான் பா ப நல்லா படித்ததுனால கிண்டி பொறியியல் கல்லூரியில் ரெண்டாயிரத்தி ஒம்போது பதிமூணாம் வருஷத்தில் பொறியியல் படிப்பை முடித்தேன் அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் வருவாய் இந்திய வருவாய்த்துறையில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன் இன்றைக்கி விழுப்புரம் சேலம் தூத்துக்குடி அண்ட் வரலாற்று சிறப்புமிக்க திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியராக உங்கள் முன்னாடி வந்து நான் நிற்கிறேன் என்னோட தாயோ தந்தையோ பத்தாவது வகுப்பை கூட படித்தது கிடையாது என் தந்தையார் எட்டாவது வகுப்பு என் தாயார் ஆறாவது வகுப்பு இன்று உங்கள் முன்னால் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் கல்வி கல்வி மட்டும்தான் அதனால் இந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியராக நான் உங்களிடம் கூறிக்கொள்வதெல்லாம் ஒன்று தான் கல்வியை கைவிட்டு விடாதீர்கள் மொபைலில் வெற்றுங்க கல்வியை மட்டும் கைவிட்டு விடாதீர்கள் அது உங்களுக்கு என்றைக்குமே உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொள்ளி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி விழா பேரவை மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களே அனைவரையும் வரவேற்று சிறப்பத்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கிருஷ்ணபுரி அவர்களே வணக்கத்திற்குரிய மேயர் அன்பழகன் அவர்களே மாநகராட்சியினுடைய ஆணையர் மதுபாலன் அவர்களே வருகைந்திருக்கின்ற இந்த இடத்தை நமக்கு நல்கி பத்து பள்ளிகளில் பள்ளிகளிலிருந்து மாணவிகளை வரவழைத்து மாணவர்களை வரவழைத்து இந்த விலை மிதிவண்டியை வழங்குவதற்கு இடத்தை ஏற்பாடு செய்து தந்திருக்கின்ற நம்முடைய பங்கு தந்தை அவர்களே தலைமை ஆசிரியர் பெருமக்களே மாணவ மாணவிகளே அனைவருக்கும் வணக்கம் எந்த ஒரு ஆட்சியாக இருந்தாலும் மாறி மாறி தமிழ்நாட்டில் ஆட்சிகள் வருகிற போது முதலாட்சியிலே செய்த திட்டத்தை தொடங்கிய திட்டத்தை மறுபடி வந்த ஆட்சியாளர்கள் அந்த திட்டத்தை மாற்றி விடுவார்கள் ஆனால் இதற்கு முன்னால் உருவாக்கிய இந்த திட்டம் வேறொரு ஆட்சியிலே உருவாக்கப்பட்ட திட்டம் ஆனால் தொடர்ந்து கலைஞரவர்கள் மாணவிகளுக்கு தானே நல்லது தானே அதை திட்டம் தொடரலாம் என்று தொடர வைத்தவர் அவர்கள் அதை தொடர்ந்து இன்றைக்கு தளபதி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சி ஆரம்பித்ததிலிருந்து முதலிலே உயர்கல்வி இடைநிலா கல்வியை உருவாக்க வேண்டும் யாரையும் இடையிலே அவர்கள் கல்வியை விட்டுவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சர் உயர்கல்வி பயிர்களில் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்று ஆரம்பித்தார் அதற்கு பிறகு மாணவர்களுக்கு என்று அறிவித்தார் தொடர்ந்து இந்த ஆட்சியை பொறுத்தளவு பல்வேறு இலாக்காக்களை பார்த்த அமைச்சர் நான் ஆனால் இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி பணம் நிதி ஒதுக்கி நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார்கள் அது தொடர் செலவினமாக சம்பளமாக கொடுத்தாலும் கூட இருக்கிற பள்ளி மாணவிகளுக்கு இடவசதி செய்து தர வேண்டும் அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகளுக்கும் சுற்றுச்சுவர் கழிவறை வசதி குடிதண்ணீர் வசதி என்று அடிப்படை வசதிகளை செய்வதோடு தொடர்ந்து ஏழாயிரம் பள்ளி வலி வகுப்பறைகளை நம்முடைய கலை தளபதி அவர்கள் வழங்கி இப்போது ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டு நேற்று கூட நாங்கள் ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட வகுப்பறைகளை திறந்து வைத்துவிட்டு வந்திருக்கிறோம் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் இது அரசு உதவி பெறுகிற பள்ளி வந்திருக்கிற பள்ளிகள் மேற்கு தொகுதி எடுத்துக்கொண்டால் அனைத்து பள்ளிகளும் அரசு உதவி பெறுகிற பள்ளிகளாகவும் தனியார் பள்ளிகளாகவும் இருக்கிறது அரசு பள்ளி இல்லை நேற்று கூட முதன்மை கல்லூரிவரிடம் நான் அந்த அமைச்சரே இன்றைக்கு என் தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு சொன்னார் மாநகராட்சி சார்பாக ஒரு சிறந்த பள்ளியை மாணவ மாணவர்களுக்கு உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு கோடி ரூபாய் செலவிலே இப்போது ஆறு கோடி ரூபாய் செலவில் இருபத்தோரு கோடி செலவிலே புதிய கட்டிடங்கள் மாநகராட்சி பள்ளிக்காக கட்டிடம் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் பிள்ளைகள் அது எடமலப்பட்டி புதூரில் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஒரு ஐநூறு அறநூறு பிள்ளைகள் ஆயிரம் பிள்ளைகள் ஸ்கூலில் படித்திருக்காங்க ப்ளஸ் டூ இன்றைக்கு அமைச்சரவர்கள் ப்ளஸ் டூ தருகிறேன் என்று இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள் நான் இதை சொல்வதற்கு காரணம் அரசு பள்ளியாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் மாநகராட்சி பள்ளியில் எங்கள் துறை என்ற சாரணத்தால் அதை உடனடியாக நிறைவேற்றியிருக்கிறோம் வெகு விரைவில் ஒரு பெரிய இடம் பார்த்து அரசு சார்பாக நடத்துகிற ஒரு பள்ளியை மாணவ மாணவிகளுக்காக மாணவிகளுக்கு தனியாக மாணவர்களுக்கு தனியாக அரசு சார்பாக கல்லூர் வரை கொண்டு செல்கின்ற அந்த பணியை தொடங்குவோம் அதற்கு எல்லா முயற்சிகளும் எடுத்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் திருச்சி மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தால் கலைஞருடைய காலத்திலிருந்து இதுவரை அனைத்து இடங்களிலும் அரசனுடைய கல்லூரிகள் உருவாக்கப்பட்டன கலைஞர் லால்குடியில் கொடுத்தார் மணச்சல்லூர் ஒன்றிய ஒரு தொகுதியை தவிர அனைத்து தொகுதிகளிலுமே அரசனுடைய கல்லூரிகள் இன்றைக்கு அரசு சார்பாக வழங்கப்பட்டு விட்டது எனவே இந்த கல்விக்காக விருது முக்கியத்துவம் தருகின்ற ஒரு அரசாக நம்முடைய தளபதி அவருடைய அரசு இருக்கிறது இன்றைக்கு இந்த பள்ளி மாணவிகளுக்கு உங்களுக்கெல்லாம் சைக்கிள் தருகிறோம் பார்த்தா எல்லாம் மொதல் மாதிரி இல்லைங்க நிறைய டிராஃபிக் அதிகமாக உருவாகிட்டுது நீங்கள்லாம் ஜாக்கிரதையாக ஸ்கூலுக்கு வந்துட்டு திருப்பி போகிற வரைக்கும் நல்ல முறையில் வந்து போக வேண்டும் அதை கவனமாக சாலைகளில் செல்ல வேண்டும் என்று உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இந்த நேரத்தில் உங்களையெல்லாம் ஒரு பதினஞ்சு எந்த எந்த நிகழ்ச்சிக்கும் தாமதமாக வரமாட்டேன் கொஞ்சம் டிராஃபிக்கில் நின்று போச்சு இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் முன்னாலே வந்திருப்பேன் எனவே இன்றைக்கு ஜவஹர்லால் நேரு அவருடைய பிறந்த தினம் அது குழந்தைகள் தினமாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது அனைத்து குழந்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் என்னுடைய குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சைக்கிளை வழங்கி விடைபெறுகிறேன் வணக்கம் நன்றி

Jadi tuh, mak makan dulu